வைபவி தமிழ், தெலுங்கு, மராத்தி மற்றும் கன்னட மொழிகளில் நடித்து திரையுலகில் அறியப்படுகிறார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இவருக்கு கன்னட திரையுலகம் சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதினை இவருக்கு வழங்கியுள்ளது. மராத்தி திரைப்படங்களிலே தொடர்ந்து நடித்து வந்துள்ள இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சக்க போடு போடு ராஜா திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகியுள்ளார். ஆனால் இத்திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறியப்படாத இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இருட்டு அறையில் முரட்டு குத்து திரைப்படத்தில் நடித்து தமிழ் ரசிகர்கள் இடையே பிரபலமாகியுள்ளார். இருட்டு அறையில் முரட்டு குத்து என்பது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி அடல்ட் ஹாரர் காமெடி திரைப்படம். இப்படத்தில் கௌதம் கார்த்திக் மற்றும் வி ஜே ஷரா ஆகியோர் நடித்துள்ளனர். இதில் யாஷிகா ஆனந்த், சந்திரிகா ரவி மற்றும் Vaibhavi Shandilya ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.